அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? நிறைய பேரை பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அவரு அந்த குழந்தை பார்ட்னர், அவர் பேர் என்னங்கம்மா? நூறு சுவாமிகள் சைமன். நல்லா இருக்கீங்களா? சைமன் நல்லா இருக்கீங்களா? உங்க உங்க வீடியோ வந்து அவர் ஐயாவுக்கு அனுப்பியிருக்கேன். நல்லா இருக்கீங்களா? உட்காருங்க உட்காருங்க. அனைவருக்கும் வணக்கம். முதல்ல வந்து எல்லாரும் ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க அம்மா செந்தமிழ் செல்விக்கு. பத்தாது, இன்னும் கொஞ்சம் அதிகமாக கொடுங்க. உண்மையிலே வந்து சாமியை பார்க்கணுன்னா நம்ம கோவிலுக்கு போனோம், தெய்வ வழிபாடு செய்யணும்னா கோவிலுக்கு போனோம். ஆனால் இங்கே இத்தனை தெய்வங்கள் கண் முன்னாடி இருக்குது. இந்த இடம் தான் ஒரு பெரிய கோவில். அதில் செந்தமிழ் செல்வி அம்மாவும் ஒரு பெரிய தெய்வ பிறவி. நான் என்னோட கர்ம ஆராய்ச்சி வந்து நிறைய விஷயங்களை உணரப்போ நான் எப்படா இந்த மக்களுக்கு வந்து ஏதாவது உதாரணத்தோட சொல்லுமே, அது வந்து அதுக்கு பொருத்தமான உணர்வு உத உதாரணமாக இருக்கணும். அதே சமயத்தில் அது எல்லாரும் ஏற்றுக்கிற மாதிரி உதாரணமாக இருக்கும்னு பல தடவை நினைப்பேன். ஆனால் கிடைக்க கிடைக்காது. இன்னைக்கு இறைவன் அருளால் இந்த உதாரணம் வந்து கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஏன் அப்படி சோகமாக இருக்கும், நம்மளுக்கே இந்த மாதிரி இந்த ஆட்டிசம் குழந்தைங்க பிறந்தாங்க, நம்மளுக்கே இந்த மாதிரி சில விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்ட்டு வருத்தப்படுறவங்களுக்கு ஒரு பெரிய தன்னம்பிக்கையும், இறைவன் ச கணக்குன்னு ஒன்று இருக்குது. மனிதன் போடும் கணக்கு வேற, இறைவன் போடுற கணக்கு வேற. அதில் வந்து இந்த அம்மாவுக்கு வந்து பாலகுமாரன் சொல்லி ஒரு தெய்வ குழந்தை இருந்திருக்காங்க. அந்த பாலகுமாரன் தெய்வ குழந்தை வந்து என்கிட்ட சொன்னாங்க, என் குழந்தைன்னா எனக்கு அவ்வளோ உயிர், நான் எந்த இடத்துலையுமே வந்து அந்த குழந்தை வந்து ஆட்டிசம் நினச்சதே கிடையாது, என் மேலே அவ்வளோ பாசம், நான் இல்லாமல் அவன் இருக்கவே மாட்டான்ட்டு. அந்த குழந்தைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம் நடந்து அந்த குழந்தை இறந்துடுறாரு. அந்த இறந்தப்போ இந்த அம்மா வந்து அந்த வருத்தத்தோடு நிற்காம இன்னைக்கு வந்து குமரன் சிறப்பு பள்ளின்னு சொல்லும் போது எனக்கு புள்ள இருக்குது. குமரன் சிறப்பு பள்ளின்னு ஒரு பள்ளி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட நூறு பாலகுமரன் உருவாக்கி வச்சிருக்காங்க. இதுதான் இறைவன் கணக்கு. உண்மையிலேயே அந்த பாலகுமரனுக்கு ஒருவேளை எதுவும் நடக்கலை அப்படின்னு தானே இந்த அம்மா இந்த எண்ணம் வந்து இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருப்பாங்களான்னு தெரியல. இது வந்து ஒரு பெரிய முன்னுதாரணம். இதுதான் இறைவனோட கணக்கு. நீங்கள் உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு கெட்டது நடந்துச்சுன்னா கூட அது பெரிய நல்லதுக்காகவும் நிறைய விஷயங்கள் நீங்கள் மாத்துறதுக்காகவும் இருக்குமே தவிர எந்த இடத்துலையுமே நம்மளுக்கு இப்படி நடந்துச்சுன்னு வருத்தப்படாதீங்க. தெய்வ குழந்தைகள் வந்து எல்லார் விஷயத்துலையும் வந்து நான் ஒரு சில பேர்கிட்ட பேசும்போது, சார் நான் என்ன பாவம் பண்ணமோ தெரியலையே இந்த மாதிரி ஒரு குழந்தை, தயவுசெய்து அந்த வார்த்தையை இந்த நிமிஷத்துல விட்டுருங்க. இதுக்கப்புறம் அப்படி எந்த சூழ்நிலையும் நினைக்காதீங்க. நீங்கள் எல்லாமே புண்ணியம் பண்ணுவாங்க. எல்லாருக்கும் குழந்தை தான் பிறக்கும், ஆனால் உங்களுக்கு தெய்வமே குழந்தையா பிறந்திருக்கு. அதில் இந்த அம்மா வந்து இவ்வளோ நான் இப்போ எத்தனையோ தெய்வ குழந்தைகளை பெற்றோர்கள் வந்து சில சமயத்தில் முகம் சுழிச்சதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஆனால் அம்மா உண்மையிலே நீங்கள் தெய்வம் தாங்கம்மா. எந்த சூழ்நிலையிலையும் முகம் சுளிக்காம இத்தனை தெய்வ குழந்தைங்களை பார்த்துக்கிட்டு அன்னைக்கு வந்து நான் நேராக வந்தப்போ உங்களோட காணொலி வந்து உலகம் ஃபுல்லாக பார்த்துருக்காங்கம்மா. கிட்டத்தட்ட ஒரு எட்டு லட்சம் பேருக்கு அந்த காணொலி போய் சேர்ந்துருக்கு நீங்கள் இந்த சேவை செய்கிற சேவை. அப்போ வந்து இவங்க விளையாட்டுக்கு சொல்கிறாங்க நான் வந்து போயிடுவேன் அப்படின்னப்போ அந்த குழந்தைங்க காட்டின பாசம் வந்து ஐயோப்பா உண்மையிலே வந்து மெய் சிலிர்த்து போகுது. இன்னைக்கு வந்து எத்தனையோ பெற்றோர்களை வந்து பிள்ளைகளை வந்து முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் சேர்க்குறாங்க, எங்களால் பார்த்துக்க முடியலன்ட்டு. ஆனால் இந்த குழந்தைங்களோட பாசம் பாருங்க, நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியாது, உலகம் எப்படி இயங்கிட்டு இருக்குன்னு தெரியாது.
நம்ம வந்து நம்மளை சுத்தி நல்லவங்க இருக்காங்களா கெட்டவங்க இருக்காங்களான்னு எதுவுமே தெரியாது. ஆனால் நம்ம கிட்ட இருக்கிறவங்க ஒருத்தவங்க போறாங்கன்னு சொன்னோன்னே இவங்க ரொம்ப அந்த குழந்தைங்க காட்டின அன்பு வந்து பெரிய ஒரு விஷயம். நீங்க எல்லாருமே தெய்வ குழந்தைகள் தான். இந்த பெற்றோர்களுக்கு சொல்றது என்னன்னா, நீங்க நம்ம குழந்தைங்களை பார்த்துக்கிறதுக்கு மருத்துவ வசதி இல்லை, ஐயோ நம்மளுக்கு யாருமே நினைச்சு கவலைப்படாதீங்க. இந்த இயற்கை வந்து யாரையுமே அனாதையும் படைக்கல, யாரும் ஆதரவற்ற இல்லையும் கிடைக்கல. இந்த உலகத்துல ஆதரவற்றவங்க ஒருத்தன் கிடையவே கிடையாது. ஒரு எறும்புக்கு கூட இறைவன் உணவு கொடுத்துருக்காரு. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பா இறைவன் கைவிட மாட்டாரு. நீங்க எந்த சக்தி இறை சக்தி நம்பினாலும் சரி, ஏதாவது ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உதவிகள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். எங்கேயுமே மனம் தளர்ந்துடாதீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொங்கல் வந்து என் வாழ்நாள மறக்க முடியாத பொங்கல். அதுவும் இந்த தெய்வ குழந்தைகளோட கொண்டாடுற பொங்கல் ரொம்ப சந்தோஷம். எல்லா புகழும் முருகனுக்கு. ஹாப்பி பொங்கல். எல்லாருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
Thank you sir. இங்கே வந்து சிறப்பிச்சதுக்கும் பெருமையாக பேசுனதுக்கும் ஓகே. அதாவது கடவுளின் குழந்தைங்கன்னு சொன்னீங்க. ஆ தரேன், எடுத்துட்டு வாங்க. அதை எடுத்துட்டு வாங்க தட்டில் வச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் நான் எந்த கோயிலுக்குமே போகிறதில்ல. இந்த குழந்தைங்களை தான் நான் சாமியாக நினச்சிக்கிறேன். எந்த கோயிலும் போக மாட்டேன். பிப்ரவரி மாதம் டுவெண்ட்டி சிக்ஸ் என்னோட கல்யாண நாள், அதுக்கு மட்டும் முருகன் கோயிலுக்கு போவேன். அப்போ அந்த சாமியார் சொல்லுவார், இன்னைக்கு உங்கள் வெட்டிங் டேவான்னு கேட்பாரு. ஸோ அதனால வந்து இவங்களுக்கு செய்கிற சேவையை நான் கடவுளுக்கு செய்யறதா நினச்சிக்கிறேன்.
உண்மைங்க, நீங்க தான் கடவுள்.
அதனால அதனால் நீங்கள்லாம் வந்து பெருமைப்படுத்தும் போது இன்னும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
சந்தோஷம்.
அதுவும் இல்லாமல் ஹெல்ப் பண்ணதுக்காகவும் ரொம்ப ரொம்ப thanks. இந்த நேரத்தில்
நன்றிங்கம்மா. முருகா.
இது மேலே வைங்க, மேலே வைங்க.
இல்லை, அப்படியே கொடுங்க, அப்படியே கொடுங்க, அப்படியே கொடுங்க.
இது வந்து சாருக்கு சின்ன கிஃப்ட்டு.
முருகா கொடுங்கம்மா, நீங்க கொடுங்க.